திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. குறள் எண் 22. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளின் 22வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இக்குறள் உலகப் பற்றுக்களைத் துறந்தவர்களின் நீத்தார் பெருமைக்கு அளவே இல்லை என்பதை ஓர் உவமையுடன் விளக்குகிறது.
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து உறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. உலகப் பற்றுக்களை துறந்தவர்களின் பெருமையை அளவிட்டுச் சொல்லப் புகுந்தார் அது இந்த உலகத்தில் இதுவரையில் பிறந்து இறந்தவர்களின் எண்ணிக்கையை யாராவது கணக்கிட முயன்றதைப் போன்றதாகும். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை யாராலும் சரியாக கணக்கிட முடியாது. அதுபோலவே மன தூய்மையுடன் பற்றுக்களை முழுமையாக துறந்து வாழும் முனிவர்கள் மற்றும் சான்றோர்களின் அறச்செயல்களின் மற்றும் அருளாற்றலின் பெருமையை எவராலும் அளவிட முடியாது. அவர்களின் மாண்பு கால எல்லைக்கு அப்பாற்பட்டது என்பதை வள்ளுவர் இந்த உவமையின் மூலம் மிக ஆழமாக விளக்குகிறார். அன்பு, ஆசை போன்ற உலகப் பற்றுகளை துறந்த அத்தகைய மேன்மை பொருந்தியவர்களின் பெருமைக்கு இந்த உலகில் பிறந்து மறைந்தவர்களின் எண்ணிக்கையைப் போலவே எல்லை கிடையாது. அவர்களின் வாழ்வே நமக்கு என்றும் வழிகாட்டி. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞானக் கருத்துகளைப் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.